சிலிண்டரானது அடுத்தடுத்த வீடுகளில் இருந்த சிலிண்டர்களிலும் வெடி விபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக நான்கு சிலிண்டர்கள் வெடித்ததாக கூறப்படக்கூடிய இந்த சம்பவத்தில் வெடி விபத்து என்பதால் தீயானது வெளிப்பகுதிகளுக்கு பரவாமல் அந்த குறிப்பிட்ட அந்த நாற்பத்தி இரண்டு தகர கொட்டைகள் அடங்கிய அந்த பகுதியில் மட்டுமே வெடி விபத்தானது நிகழ்ந்திருக்கிறது. இதன் காரணமாக தீயானது மற்ற சுற்றுப்புற பகுதிகளுக்கு பரவவில்லை என்றாலும் அந்த நாற்பத்தி இரண்டு வீடுகளும் முழுமையாக தரைமட்டமாகி இருக்கிறது. இந்த சூழலானது அங்கு இருக்கக்கூடிய அந்த நாற்பத்தி இரண்டு குடும்பங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்கள் இதுவரையிலும் சேர்த்த பொருள், உடைமை என அனைத்துமே தற்பொழுது இழந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது நம்மால் காண முடிகிறது. உள்ளே வந்து ஏராளமான மோட்டார் சைக்கிள் வாகனங்கள், பீரோக்கள், கட்டில்கள் மற்றும் பாத்திரங்கள் என அனைத்துமே தற்பொழுது முழுமையாக அவர்களது பொருட்களானது சேதமடைந்திருக்கிறது. அதனை காண்போர் நெஞ்சை தற்பொழுது கலங்க வைப்பதாகவே அமைந்திருக்கிறது. ஆட்கள் தேவை என்ற ஒரு விளம்பர பதாகையானது இருக்கும். மற்ற ஊர்களில் இல்லாத ஒரு சிறப்பாக Tiruppur இந்த இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஏராளமான தொழிலாளர்கள் தங்குவதற்கு இடமின்றி தற்பொழுது வரையிலும் காணப்படுகிறார்கள். இவர்களுக்கு இந்த இடங்கள் ஆனது பற்றாக்குறை இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏராளமான இடங்களில் இது போன்று கொட்டகைகள் அமைத்தும் சிறிய சிறிய வீடுகளாக, அதாவது சின்ன சின்ன வீடுகள், குறிப்பாக பத்துக்கு பத்து என்ற ஒரு இடத்தில் நான்கு பேர், ஐந்து பேர், மேலும் எட்டு பேர் கூட இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது நிலவி வருகிறது. அதன் காரணமாக இடப்பற்றாக்குறை மற்றும் தங்குமிடங்கள் பற்றாக்குறை காரணமாக இது போல ஏராளமான இடங்களில் தொழிலாளர்கள் தங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையானது தொடர்ந்து நிலவி வருகிறது. அது போன்ற ஒரு இடமாகவே இதுவும் பார்க்கப்படுகிறது.